எல்லாம் பேப்பர்கள் இதுகள் எல்லாம் இப்போ ஃபேஸ்புக்கில் இருக்கு. நாங்கள் ஒவ்வொருத்தருக்குமே அந்த விளக்கங்களை கொடுத்து கொண்டே எங்களால் இருக்கல இல்லை திரும்ப திரும்ப இதைத்தானே நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
சொல்லி முடிஞ்சு சொல்லி முடிஞ்சு அப்புறம் என்ன?
அந்த விளக்கத்தை நீங்கள் அங்கே போய் இதுல பாருங்க. அவர்கிட்ட பஃப்ரா ஃபேஸ்புக்கில் டாக்டர் கொடுத்துருக்கிறார். இந்த இதுல எல்லாம் இருக்கு. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே கதையை நாங்கள் கொடுத்தோண்டிருக்கோம். இதுல இருக்கிற ஆட்கள் உங்களை ஒரு ஆளுக்காண்டி இதுல இருக்கிற நூற்றி நாற்பது
இல்லை இல்லை, அது
இல்லையே, அப்படி இல்லையே.
பேரும் முப்பது பேருக்கும்
இப்ப
தேவையில்லாத எல்லாம் கொடுத்தாச்சு, மீடியாவில் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு.
சலிப்பு வந்துடும்.
அர்ச்சனா சொல்லியாச்சு, அர்ச்சனா சொல்லியாச்சு.
சோமா ஐயா, நீங்க கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டுருங்க. நீங்க சும்மா ஆக்களையே விமர்சனம் செய்யறதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
நாங்கள் வாய மூடிடாது, நாங்கள் வாய நீ உங்களுக்கு மீடியாவில் எல்லாம் கொடுத்தா பிறகு எல்லாம் கொடுத்தும் வேற மீடியா எல்லாம் பார்த்தா பிறகு
அப்பன் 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 ப்ளீஸ்.
ஆ.
பிறகு என்ன வந்து ஒரு கேள்வி கேட்குறீர்கள்?
ஐயா, ஒரு ஒரு அரசியல் சார்ந்து பயணிக்கிற அ-
எங்களை பார்த்தா நக்கலா இருக்கும். இல்லை, எங்களை பார்த்தா உங்களுக்கு நக்கலா இருக்கும்.
நாங்கள் நக்கல் விடையில வடிவா விளங்கி கொள்ளணும். கதைக்கிற வார்த்தை பிரிவும் சரியா இருக்கணும். நான் இப்ப அவர் இந்த அண்ணாவுக்கு
நான் ஒன்று தான் கதைக்கிறேன், நான் தப்பே
இல்ல இல்ல இதுக்கெல்லாம்
சுரேஷ்
கதைக்கிறேன்,
இதுக்கெல்லாம் சண்டையால் ஒன்றும் இல்லை தம்பி. இதுக்கு நான் விளக்கம் என்னன்னு சொன்னேன்
ஓ என்னண்டா அண்ணா சுரேஷ் அண்ணா இப்படித்தானே ஒரு பயணத்துல நீங்கள் பயணிக்கும் பொழுது க- இப்ப நானும் ஒரு
தப்பா கதைக்கிறேன்.
தம்பி. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஒரே ஒரு ஆளுக்கு தம்பி திரும்ப திரும்ப நாங்கள்
சமூகத்துல சார்ந்து நடக்க எல்லாரும் கேள்வி கேட்பாங்களானே.
தம்பி அர்ச்சனா மனைவி கட்டுற அர்ச்சனா வந்து தான் செய்த பிறகு சொல்லிட்டாருலோ.
பர்த் சர்டிபிகேட் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு திரும்ப திரும்ப சொல்லி உங்களுக்கு தெரியும் தானே. எங்களுக்கு என்னதுக்காண்டி இதுல எல்லாம் ரிஜெக்ட் பண்ணணும்னு சொன்னா ஆளும் அரசாங்கத்தின துரோகம் சுருக்கமா சொன்னேன், அவ்வளவுதான்.
ஆ ஆ
இந்த அந்த துரோகம் தான் இதுக்கான காரணம். மற்றபடி ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே.
இதெல்லாம் வந்து சீட்டு என்ற பிரச்சனை, இது வந்து சீட்டுகள் என்ற நேரமும் இல்லை, குறிப்பிட்ட
இல்ல இது
ம்.
காலத்துக்கு செய்யறதும் இல்லை. இதுகள் எல்லாமே ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை. இது யாரு இந்த மக்களுக்காண்டி அந்த அங்க இருக்கிற உறுப்பினர்கள் தங்களோட கிராமங்களை முன்னேற்றக்காண்டி செய்கிற வேலை.
Yeah.
ஆ,
அதுகளுக்கெல்லாம் வந்து இந்த செறிவுல பார்த்து கொண்டு இருக்கிறது என்ன ஒரு பாஸ்போர்ட்டா கொடுக்குறது?
Yeah. Yeah.
இப்போ உலகத்துக்கு அங்கேயே போற பாஸ்போர்ட் கொடுக்குறது என்ற நீங்க பிள்ளைன்னு சொன்னா திருத்தி போட்டு கொண்டு வான்னு சொன்னா சரி, அவ்வளவுதானே பிரச்சனை.
Yeah. ஒரு
இதுக்கெல்லாம் வந்து
அது சரி.
செகண்ட் செகண்ட் ஒரு செகண்ட் திருப்பி கொடுத்துருக்கோம்.
உள்ள போட்டு ஆக்களை போட்டு செய்ய வேண்டியதில்லை. உங்களோட கையில ஆட்சி இருக்கின்றபடியா எல்லாத்தையும் போட்டு நசுக்க இல்லாதானே. அதுல நசுக்கப்பட்ட
யா,
சோமண்ண வெயிட் பண்ணுங்க.
ஆக்களா நாங்க இருக்கிறோம், எங்கட கட்சி இருக்குது, அவ்வளவுதான்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
இல்ல இப்ப க- இப்ப நான் கேக்குறேன் என்னன்னா, இப்ப கையெழுத்து வச்சு அவர் வைக்க இல்லைன்னா அதை வச்சு போட்டு கொடுத்து கொடுக்கறதுல அது என்ன அவ்வளவுக்கு
சோமண்ண கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவர் கதைக்கிறாரு.
ஒரு பிரச்சனையும் இல்ல.
அவங்களுக்கு ஆ
அதுல நீங்களே யோசிங்க, இதுல இருக்கிறாக்களே யோசிங்க. இது வந்து அதான் கேட்டேன், என்ன ஒரு மூன்று மணி காலத்துல தேர்தல் முடிவு சொல்றக்கா இல்ல தானே.
ஆ
இது நாங்களே இன்னும் அங்கால ஒன்றரை மாதம் கிடக்கு தேர்தலுக்கு.
இல்லையோ
இல்ல கையெழுத்து இல்லையா இந்த கையெழுத்தை வச்சு போட்டு வாங்கண்டா விஷயம் முடியுது.
இல்ல அது சரியோ. இப்ப ஓடுபட்டு திரிய
மற்ற அதை செய்யற அதை செய்யறவர் அதை வேண்டவர் அந்த விண்ணப்ப படிவங்களை ஐயா வாரன் ஒரு ஒரு செகண்ட்
ஜீவன் வந்து அறிவில்லாத காய்க்கு. ஜீவனுக்கு வந்து மண்டைக்கு அறிவில்லை.
ஐயா, ஜீவனை
ஐயா, ஒரு செகண்ட்
சோமண்ண ப்ளீஸ், அவர் கதைக்கிற விடுங்கோ.
பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அறிவில்லாத கதை காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஐயா.
உங்களுக்கு என்ன என்ன
இல்ல இல்ல ஐயா
ஆனா ஜீவன் வெயிட் பண்ணுங்க ஜீவன். அவர் அவர் விடுங்க.
என்னன்னு சொன்னா ஜெனி, அதை நான் விளக்கம் இந்த இடத்துலயே நான் சொல்லி விடுறேன். இதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை தம்பி.
ஆ
அதை வேண்டவர் நீங்கள் கொண்டே ஒரு பள்ளிக்கூடத்துல கூட கொண்டு போய் ஒரு அப்ளிகேஷனை நீங்க கொடுத்தீங்கன்னா அது ஒரு பிள்ளை என்று சொல்லி வேண்டிய அங்கீகரிச்சு சீல் அடிக்க முதல் இதுல என்னென்ன புள்ள கிடக்கு திருப்பி தாண்டு திருத்தி கொண்டு தோவான்னு தான் சொல்லுவீங்க.
ஐயா
ஏஜி ஆஃபீஸ்ல கொண்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாலும் ஒரு காணிக்கு உறுதி என்னதான் உலகத்துல கொடுத்தாலும் ஒருக்கா மேற்பார்வை பார்த்து போட்டு தான் கடைசியா அவன் சீல் பண்ணுவான்.
அதுதானோ அதுதானோ. இல்ல இப்ப அது சரி. இப்ப இவ்வளவு அவர் உற்சாகம் ஓடி திரிஞ்ச ஒரு மனிதன் ஒரு கையெழுத்து இதால வந்து அதை இது பண்ணிக்க அது வந்து ஒரு ஒரு இதுதானே, அதுதான் கேட்டேன் அண்ணா.
முதுகுல குத்துற வேலை இது வேணுமென்று செய்கிற வேலை.
ஏன் அது சரி,
இதா இது இதெல்லாம் வந்து பிள்ளை வந்து எங்கள்ல இல்ல தம்பி, அதுல அதுல இருக்கிறவர் அந்த உத்தியோகத்திட்ட உள்ள பிள்ளை வந்து இது இன்ன பிரச்சனை இருக்கு, இன்ன இருக்கு, திருத்தி கொண்டு வா கையெழுத்த.
அதுவும்
இதுல ஒரு பிரச்சனையுமே இல்லையே.
ஏன் ஒரு சின்ன கையெழுத்துக்காண்டி எல்லாத்தையும் இது பண்ணிருக்காங்களே என்ன?
ஓ அவ்வளவு பேர் ஒரு ஆள் இந்த இதுக்காண்டி ஒட்டு மொத்தமா செய்யற. அப்ப இதுக்கு நாங்கள் தட்டி கேட்க இல்லாத நிலைமையில எங்கட இனம் இருக்குது.
ஏ,
இதுதான் பிரச்சனை.
அது சரி. ஏ அந்த ஒற்றுமை இல்லையா?
தட்டி கேட்க நாங்கள் யார்கிட்ட போறது?
அந்த ஒரு சரியான பயணத்துல ஒரு மெஜாரிட்டி கிடைக்குதே, அதுக்கு ஒரு ஆதரவு வழங்கி அதை இது பண்ணுவோம்ன்ற அந்த ஒற்றுமை இன்னும் இன்னும் சரியா இல்லை.
அவையால் வந்து மக்களுக்கு நலன் செய்கிறத பார்க்கல, அவைய தேர்தலுக்கு போட்டியா வந்து தாங்கள் அதை பெரும்பான்மையை வந்து இந்த உலக நாடுகளுக்கு காட்டணும் பண்றாண்டி அதை வந்து நேரடியாக எங்களை எங்கட இனத்தை அடிச்சு அமர்த்தப்படுது.
ஏ அதுதான் உண்மை. அது சரி.
இதை நீங்கள் எல்லாரும் பாருங்க. அதைத்தான் நாங்கள் நேரடியாகவே இப்படி நாங்கள் செய்வோம்.
இல்ல அவர் எனக்கு நல்ல ப டாக்டர் நல்ல பழக்கம், அதுதான் கேட்டேன்.
நீங்க என்ன செய்ய போறீர்கள்? அவன் கேள்வி என்னண்டா அவன் கேள்வி என்னண்டா நாங்கள் இப்படித்தான் செய்வோம், இதுதான் ரூல்ஸ் என்று சொன்னா அதுக்கு பிறகு போ நீதிமன்றம் போன்று சொல்லி வேணுமென்று சொல்லி அலக்கழிச்சு குழப்பி கும்மி அடிக்க வச்சு அப்ப உதுகள் எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளு, எல்லாருமே புரிஞ்சு கொள்ளுங்க, இவங்க இப்படி செய்யறாங்க, இவங்களுக்கு ஒரு தகுந்த பாடம் கொடுக்கணும்.
ஓ ஓ அது சரி. ஆ. ஆனா அண்ணா இன்னும் ஒரு எலெக்ஷன் இருக்குல்லோ, இன்னும் ஒரு இது உண்டு என்ன அப்படி இருக்குல்லோ?
ஆஹ் அங்கால இதுக்கு இதுக்கு பிறகு தம்பி மாகாண சபை என்ற ஒன்று வரும்.
ஓ மாநகர சபை.
அந்த மாகாண சபையில நாங்கள் அது மாகாண சபை என்றால் அந்த முதலமைச்சருக்குரிய தெரிவு வந்து அதுல முப்பத்தெட்டு பேர் தான் நாங்கள் இப்ப இது இந்த சில வள இதுகள் அதை நாங்கள் அதுக்கேற்ற த இது இதை வந்து ஒரு படிக்கெல்லாம் அடுத்து நாங்கள் அடுத்த கட்டம் சாமிக்கு போற வேலையை பார்ப்போம்.
யா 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 யா. அதான் வேலைக்கு எல்லாத்தையும் சரிப்படுத்தி எல்லாம் ஒழுங்குபடுத்தி படி வச்சிருந்தாங்க. ஆமா ஆமா.
இதை படிக்கட்டா முதல் எடுத்துக்கொள்வோம்.
அதான் இனி அடுத்த புள்ளைய விடாம என்ன?
இது பிள்ளையாட்டு இல்லை தம்பி, இது பிள்ளை இல்லை தம்பி, இது இது செய்யக்கூடிய ஒன்று வந்து இது ஒரு கவலை இனம் எல்லாம் செய்யக்கூடியதை வேணுமென்றே செய்யறாங்க.
அது சரி. யா உண்மைதானோ.
அப்ப இனிமேல்
நிறைய ஆட்கள் அவ அதுல பார்த்து அவதானிச்சு கொண்டு இருந்தானா அப்ப அவையிலும் வந்து நல்ல அந்த ஒரு ஒவ்வொ- ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்க இப்படி என்ன அவைக்கு சோர்ந்து போடினோம் இல்லை, அதான் பாக்குறேன்.
ஓம் ஓம் இது வந்து அவன் என்ன அவன் பிரச்சனை என்னன்னு சொன்னா இப்ப இப்படி ஒன்றா செய்து டாக்டர் ஆக்களுக்கு இப்ப எங்கட கட்சிக்கு வந்து அவ பேரை ஒன்றை ஏற்படுத்தி இங்க வேறு வேறு இப்படித்தான் செய்து இதெல்லாம் செக் பண்ணினு சொல்லி காட்டி அந்த ஒரு அவமானப்படுத்தி அந்த தேர்தல் களத்தில இருந்து மன உடைவோட எல்லாம் மக்களின் ஒரு இதுகளை ஒரு எதிர்ப்பலைகளை கொண்டு வரலாம்ன்றதுதான் அவன் உள்ளுக்குள்ள சூட்சமான வேலை. சரிதானே?
யா யா அது சரி உண்மைதானே.
அப்ப அதை நாங்கள் நாங்கள் என்ன செய்யலாம் எங்களால்? அதான் சொல்ல, கையெல்லாம் கட்டி வச்சிருக்கிறான், காலை கட்டி வச்சிருக்கிறான், அடிக்கிறான், நாங்கள் என்ன செய்கிறது?
யா யா ம் யா யா உண்மை உண்மை அது சரியோ.
அரசாங்கம் என்ற போர்வையில கை காலெல்லாம் அவங்க தமிழனுக்கு கட்டப்பட்டிருக்கு.
யா
அவன் சாட்டையாலே அடிக்கிறான், வேண்டத்தான் வேணும்.
பயம் இல்லை கட்டி விட்டாங்க.
ஆஹ் அப்ப வேண்டதான் வாயையும் கட்டி கிடக்கு, வேண்டத்தான் வேணும். நீங்களெல்லாம் போட்ட நீங்கள் போட்டு கூப்பிட்ட நீங்கள், அப்ப உங்களால நாங்களும் அடி வேண்டாம்.
ஓ, ஓ, ஓ.
பிள்ளை இப்படி சொல்லலாமே, பிள்ளைகளுக்காண்டி வாயம் கட்டி கையம் கட்டி போட்டு பிள்ளைகள் செய்த பிள்ளைக்காண்டி அப்பா அடி வேண்டுறேன் அப்படின்னு வச்சு கொள்ள வேண்டிய.
அது சரி உண்மைதான். சொல்லி என்ன ஏதாவது தப்பா கேட்டிருந்தவன் இல்ல அவர் வந்து இப்படித்தான் என்ன அந்த ஐயா வந்து ஓ
நோ நோ it's okay. நாங்கள் இதை எங்களை விளங்கப்படுத்துறாங்க ஒரு சந்தர்ப்பம் தானே. ஓகே, எனவே நான் என்ன பிரச்சனைன்னு சொன்னா தம்பி, இதுக்குள்ள நாங்கள் வந்து பயப்படுறக்குரிய காரணம் என்ன சொன்னா வேணுமென்று குழப்பி அந்த நக்கல் நையாண்டிகள் கண்டு கன பேர் வாடுறது. அதால எங்களுக்கு இருக்க எது திருடன் எது நல்லவன்ன்றா தெரியாது.
ம். இல்ல என்ன நான் வந்து இவர் அந்த அவரை காய்ச்ச ஐயா வந்து நான் வந்து ஒரு அமைப்பு வச்சிருக்கிறோம் பத்து வருஷமா முள்ளத்து உங்களை தெரியுமா நினைக்கிறேன் என்ன.
ஜெஜீவன் ஜெஜீவன் இப்ப உங்களை பற்றி ஃபுல்லா எங்களுக்கு தெரியும்.
என்ன
ஓ அப்ப அன்றைக்கும் வந்தேன்னா நான் லைவ் போட்டு கொண்டு என்ன வந்து பேசுறாரு நான் கண்டபடி.
நீங்கள் செய்கிற வேலைகள் தெரியும், உங்களோட இணைப்பாளர் எல்லாரையும் தெரியும். இப்ப எ- எல்லாம் தெரியும். நீங்கள் இதுல தொடர்ந்து பயணிங்க. உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி இடங்கள்ல பயணிச்சீங்கன்னா உங்களுக்குரிய கௌரவம் கிடைக்கும்.
இல்ல சவரம், நான் வந்து லைவை போட்டு காய்ச்சி கொண்டு நிக்கிறேன் ஐயா, என்னைய வந்து யூடியூபர்ஸ் மாதிரி காய்ச்சி கொண்டு நிக்கிறார். அப்ப அது ஒரு புளியான சித்தரிப்பல்லோ.
அது இவர் இந்த ஐயானோ.
ஓ ஓமண்ண, நாங்கள் இதுவரையும் பத்து வருஷத்துல நாலு ஆண்டுல நூத்தி எழுபது வீட்டை மக்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறோம். அப்ப எல்லாரையும் போல எல்லாரோடையும் கதைக்கலாமா அண்ணா?
சரி, கட கடந்து செல்லுவோம்.
அதான் அண்ணன் கடந்து செல்லுவோம், இதுல விடுங்க.
எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில இந்த தளங்களை பொறுத்தவரையில ஒன்றுதான். இப்ப கண்கட்டியின் மாதிரி.
நீங்க வந்து இந்த ஜீவா ஊற்றின் அமைப்பாளர் தானே என்ன நெஜீவன்?
ஓ ஓம் ஓம் சவரம், ஓ நான் தானோ.
ஆ, Okay okay okay.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அண்ணா. தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை கேளுங்க. நாங்கள் அஹ், நாங்கள் இதுல சரியான இதைத்தான் சொல்லுவோம்.
இல்ல இல்ல நானும்
இதுல இருக்கிற ஆக்கள் இதுல
இல்ல, அவர் டாக்டர் வந்து எங்கட மருமகன்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவர் ரெண்டு பேரும் ஒண்டா படிக்கிற படிச்ச அன்றைக்கும் காய்ச்ச நான் நான் அப்ப அவர் பத்திஸ்ல படிச்சவர்.
ஆமா ஆமா.
அப்ப அவையில் தெரியும் அவருக்கும். அப்ப அன்றைய கதை கேட்க சொன்னான். அப்ப அவர் ஓ ஓகே ஓகே ஆ சரி என்ன. அப்ப அதெல்லாம் கேட்டு நான் மற்றபடி தப்பா உண்டும் நான் இதுல வந்து
No no no, it's okay. அதில் அதெல்லாம் விடுங்க. இதுகள் எல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்களும் சில வேளை ஆறு என்னன்னு தெரியாம கொஞ்சம் சந்தேக பருவாயில பார்ப்போம்.
நான்
என்னன்னு சொன்னால் எல்லாம் நாங்கள் இருட்டுக்குள்ள நிற்கிறோம். இதுக்குள்ள இருட்டுக்குள்ள ஓ பத்து பேர் எங்களை அடிக்கிறதுக்கு வராள்.
கண்டிப்பா
அதுக்குள்ள ஒரு தான் நல்லவன் நிற்கிறான். நாங்களும் என்ன செய்கிறது? அப்ப சேர்த்து தான் அடிக்கணும்.
அது உண்மைதானே. நான் இந்த அரசியல் இதுகளுக்கு வாரையில இப்ப இதுன்றபடியா சும்மா இரு கேட்டுட்டு போக மாட்டேன். சாரியா.
சரி, நோ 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 நோ, அதை பற்றி எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த தளம் எப்போ உங்களை அன்போட வரவேற்கும். நாங்கள் வந்து அஹ், ஒரு காலம் வன்மத்தை இந்த தளத்துல கையாளவே மாட்டோம்.
இல்ல இல்ல தெரியுது.
கடைசி வரையும் வ- கையாள மாட்டோம்.
கண்டிப்பா அண்ணா.
இறுதி வரைக்கும் டாக்டருக்காக பயணிச்சு கொண்டிருப்போம், இறுதி மூச்சு வரையும்.
கண்டிப்பா கண்டிப்பா. வாழ்த்துக்கள் அண்ணா, உண்மைதான்.
ஓ ஏ, அவ்வளவுதான்.
யா,
சரி சரி சவரம்.
சரி.
வணக்கம் ரத்னம்,
வணக்கம் வணக்கம். என்ன
கதைங்க.
ஓகே, எல்லாரும் எல்லாரும் நல்ல விஷயத்த கதைச்சுன்னு போறீங்களானே, இதுதான் தெளிவு தேவை. பட்டு தெரிஞ்சாதான் சரி எல்லாரும்.
கண்டிப்பா.
ஆஹ் மற்றும் ஒரு இதுவும் இல்லை. என்ன க- கவலை, எல்லாருமே ஆஹ் எல்லாரும் படித்த ஆட்கள்லாம் எல்லாருமே நாங்கள் தவற விட்டு கொண்டே இருக்கிறோம். அடுத்த வேற புற சிக்கல்களுக்குள்ள தேசிய மட்ட எங்க நாட்டின் சிக்கலுக்குள்ள எல்லாருமே மாட்டப்பட போறோம்.
இப்படி ஒன்றுதான் சொல்லலாம். கட்சி என்ன, கட்சி என்றால் ஆயிரம் இருக்கும், கட்சிகள் தோறும் வேதனை இருக்கும், எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலவும்.
அமைதி நிலம் அதில் இந்த படித்த ஆட்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிற ஆட்கள் தானே எல்லாரும். இப்போ என்பிபி வேண்டியதுல இப்போ எல்லாருமே நிற்க போயினா இப்போ தாங்கள் செய்ய போற வேலை அந்த தவறு, தவறுக்கப்பால தங்களோட சந்ததிக்கே தவறு என்று தெரிஞ்சு கொண்டும்
நோ நோ, இதுல நீங்க வேணுமெண்டா பாருங்க, ஒரு மரண அடியொண்ட அவையில் எதிர்பார்த்து நடத்துற பிரச்சனை ஒன்றே ஒன்றுதான். அதாவது வந்து இந்த தேர்தலை மாதிரி, இந்த பார்லிமெண்ட் தேர்தலை மாதிரி என்பி, அதாவது வந்து தமிழரசு கட்சிக்கு வந்து எதிரான ஆட்கள் அவ்வளோ பேரும் தங்களுக்கு போட் போடணும். அப்போ இதுலேயும் தமிழரசு கட்சியை கொண்டு வந்து முன்னிறுத்தினா மக்களுக்கு இவையில கோபம் வரும். கோபம் பண்ணால் தங்களுக்கு வரும். அப்போ தாங்கள் வடையை கவி கொண்டு பறக்கலாம். இதுதான் இந்த காக்கா வேலை, ரைட்? ஆகவே நாங்கள் அதில் அவதானமாக இருக்கணும். அதில் அந்த மக்கள் சரியான விழிப்பாக இருக்கணும். நாங்கள் அந்த பொறுத்த நேரத்தில் நாங்கள் சில அரசியல் இதுகளை நாங்கள் சொல்லுவோம். அது உண்மையில வந்து என்பிபிக்கு எந்த எந்த சந்தர்ப்பத்திலையும் ஒரு தரமே வாக்கு போடவே கூடாது. இதை மனதில் வச்சிங்கன்னு சொன்னால் சரி.
இல்ல அது சரி, அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், அது அது உண்மை. அப்ப அது அது தவிர இதுன்றது இல்ல. இல்ல நாங்க கேட்கிற அந்த வாக்கு கேட்கிறாக்கள் பிபியோட சேர்ந்து வாக்கு கேட்கிறாக்கள் அந்த வரையுமே கணிசமாக இங்கே பக்கம் பார்த்தா பெரிய ஆசி அதிபர், ஆசிரியர், ஆஹ் ஒரு இதுகளில் வேலை செய்கிற ஆட்கள்ன்றதெல்லாம் இல்லாம இருக்கு. அப்ப ஒருத்தர் சாதாரண ஆட்கள் இல்லை.
அதன் அர்த்தம் என்னன்னு சொன்னா அவ்வளோ பேரும் இன உணர்வுக்காகவோ இனத்துக்காகவோ அவைகள் பயணிக்கிற ஆட்கள் அல்ல.
இல்ல அதான் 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 பிரச்சனை அல்ல.
இன துரோகங்களுக்காக பயணிக்கிறதா அல்ல பணத்துக்காக அற்ப அற்ப பதவிகளுக்காக பயணிக்கிறார்கள் நினைச்சு கொண்டு போகணும்.
பதவி அதான் இல்ல அதான் அதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுதான் அது- அந்த இதுதான் பெரிய ஒரு இதா இருக்குது. ஒரு விஷயம் தெரியாதவன் போய் அதுல விழுந்துட்டான்னா பரவாயில்லை, எல்லாரும் தெரிஞ்சவன் போய் அதுல விழுகிறான்னு சொல்லி சொன்னால் இந்த எதிர்காலத்துல எங்க போய் நிக்க போறோம்ன்றது தெரியும்.
யா ம் தம்பி ஒன்றே ஒன்றா சொல்லலாம். எங்கட எங்கட தமிழ் இனம் இருக்கல்லோ, உலகத்துல இந்த தமிழ் இனம் ஒரு மிகவும் ஒரு வரலாறு படைச்ச இனம். வந்து எவ்வளவு பெரிய கம்போடியா வரைக்கும் நாங்கள் ஆட்சி செய்த ஒரு இனம். ஒவ்வொன்றும் வந்து துரோகங்களால தான் நாங்கள் வீழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். துரோகம், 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 துரோகத்தால தான் நாங்கள் வீழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம்.
ஆனா இதுல ஒண்ணு
அதை பாருங்க, எங்கேயுமே பாருங்க, எங்கட ஆட்சிகள், ஏன் எங்கட கடைசியான விடுதலை போராட்ட போராட்டம் எல்லாமே எங்க பண்டார வன்னியன் தொடக்கம் கருணா வரைக்கும் நாங்கள் துரோகத்தாலேயே வீழ்த்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
அதான்
இந்த இனம் இன்றைக்கு அர்ஜு பண்டார வன்னியன் தொடக்கம் கருணா வரைக்கும், இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனா வரைக்கும் எங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு தலைவர் வீழ்ந்ததும் ஒரு துரோகம், இன்றைக்கு டாக்டர் ஆக்களை வீழ்த்துறதும் ஒரு துரோகம், பண்டாரவன்னியன் வீழ்ந்தது ஒரு துரோகம், அல்லாட்டிக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் வீழ்ந்தது ஒரு துரோகம், அல்ல வேலு நாச்சியார் ஆக்கட காலங்களில் வேலு நாச்சியார் ஆக்கள் தோற்றது ஒரு துரோகம், அதுக்கு பிறகு வந்த மருதுபாண்டியர்கள் தோற்றது ஒரு துரோகம்.
இல்ல இது இல்ல இல்ல இல்ல
எங்கேயுமே துரோகம், தமிழன் துரோகத்தாலேயே தோற்றுக்கொண்டு இருக்கிறார்.
இல்ல தமிழர் அது துரோகம் சரி, துரோகம். இப்ப நான் ஒரு துரோகின்னு சொல்லி சொன்னால் என்னுடைய பிள்ளைக்கான ஆஹ் அடுத்த முகம் எங்க போறது? அந்த யோசிக்கல ஒருத்தரும், அவை அவை ஒருத்தருமே யோசிக்கல. அன்றைக்கு அந்த இதுல துரோகிகள் பிள்ளைகளுக்கும் அந்த பிள்ளைகள வரலாறு, பிள்ளைகளுக்கான அஹ், நாளைக்கு என்ன இதுன்ற போக்கில அந்த சந்ததியை அப்படி இதா போகுதுன்னு அதை சிந்திக்கிறாங்களே இல்லைன்னு.
ஒரு தடவை சில பேர் வந்து கண்ட இடத்துல கொண்ட முடியறன்னு சொல்லி நான் தெரியுமா, கண்ட இடத்துல கொண்ட முடியறேன்னு சொல்லி அப்படித்தான். இப்ப இந்த இடத்துல அவையல் தங்கட இது முடிஞ்சுது, அவ்வளவுதான். தாங்கள் வாழ்ந்தா சரி, தங்கட சமுதாயம் தங்களுக்கு பின்னால வர புள்ள பிள்ளைன்ற புள்ள பேர பேர பிள்ளைன்றதை சிந்திச்சா அந்த இது வராது.
அந்த பிள்ளைகள அந்த இது வராது.
ஆனால் எங்கட அதை சனங்களை உண்டை யோசிக்கணும்.
அது- அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
இந்த போராட்ட காலத்துல நாங்கள் எவ்வளோ சந்திச்சிருக்கிறோம், நாங்கள் எவ்வளோ மரண அடிகளை வேண்டியிருக்கோம், எங்கட இனம் அடி வேண்டி ஒன்று ஒரு இது வரைக்குமே எந்த ஒரு தீர்வும் இல்லாம, படுகொலைகளுக்கு கூட தீர்வு இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கந்த குண்டுகளில் கூட எல்லாம் சுவாசிச்சாக்கள் இன்றைக்கெல்லாம் கிட்னி கிட்னி வருத்தங்களால செத்து கொண்டே இருக்கிறான்.
ஒன்று இல்ல இதுல
போய் பாருங்க, வடக்குல வந்து இவ்வளோ பேர் உங்களுக்கெல்லாம் இதுகளெல்லாம் இப்போ வெளியால தெரியாது. உண்மையில வந்து இப்போ இலங்கையில இருக்கிற ஒரு பெரிய வருத்தம் என்னன்னு சொன்னா கிட்னி வருத்தம். இந்த கிட்னி வருத்தத்தால என்னென்ன இந்த கிட்னி வருத்தம் வருது, ஏன் இதன்றது காரணம் என்னன்னு சொன்னா, அந்த முள்ளிவாய்க்காலில் வாழ்ந்த ஆட்கள்ல பல பேர் வந்து இந்த கந்தக குண்ட அந்த இதுகள் இந்த புகையில சுவாசிச்சதும் அல்ல அந்த தண்ணீர்களை குடிச்சதும் അതിൻ്റെ பாதிப்புகளும் பல போராளிகளை பாருங்க. அடுத்தடுத்து அறுநூறு எழுநூறு எத்தனையோ போராளிகள் சீராக கணக்கு தெரியாது. ஏன் போராளிகள் மாத்திரம் மரணிச்சு கொண்டிருக்கணும்? என்னதுக்காண்டி? அது குடும்பங்களுக்கு பிறகு வந்தோம்னா பத்து வருஷம் எட்டு வருஷத்துல ஒன்று கேன்சர் வருது, எல்லாம் கிட்னி வருத்தம் வருது. ஏன் எப்படி சாயினம்? இதுகளுக்கெல்லாம் என்ன விட இது யார் கண்டது? அப்ப இதுகளெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. சொகுசா இருந்து வாழ்ந்த வாழ்ந்தவங்க சொகுசா இருக்கிறவங்களுக்கு இதுகள வேதனைகளும் இதெல்லாம் தெரியாது. அவனவன் செய்கிறவன் துரோகத்தை செய்து கொண்டே போகட்டும். எங்களால் முடிஞ்ச அளவு நாங்களும் ஒரு அதே இனமாக இருக்கிறோடைய எங்களால் பொறுக்க முடியுது இல்லை. நாங்களும் இந்த அந்த நாட்டு குடியுரிமை கூட இல்லை.
இல்ல இல்ல
இதுல இருக்கிற ஆக்கள் அநேகமாக இந்த பாடுபடுற ஆக்களோ இல்லை இருக்கிற இந்த இதுல குழுமி இருக்கிற ஆக்களோ இருக்கிற வந்து அந்த நாட்டு குடியுரிமை கூட இல்லை. ஆனா நாங்கள் போராடுறோம். என்னதுக்காண்டி போராடுறோம்? எங்கட இன உணர்வுக்காக.
இல்ல இல்ல அது இப்ப நீங்கள் மட்டும் இல்ல, கண் இந்த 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 இணையத்துல பேர் இருக்கிற ஓடி பார்த்தவன்னு சொல்லிச்சுன்னா கன பேர் அதுக்கு முயற்சி எந்த இந்த இது வந்து சோறாமல் அப்படியே போய்கொண்டிருக்கும். அது விடிவுக்கான தளம் வந்து நடந்து கொண்டே இருக்கும்.
ம்.
இதுல அந்த நாங்க சொல்றோம்னா இப்ப இந்த இந்த இதுக்கெல்லாம் வந்து அடிபடுறாங்களே இப்ப நேரடியா இப்ப உதாரணத்துக்கு சொல்ல நேரடியா சிங்களவர்கள் சிங்களவர் வந்து இதுல அடிபட்டா பிரச்சனை இல்லை. எங்கட அப்பன் எங்கட அண்ணன் தம்பி மாதிரி இல்லை அடிபடும்
இப்ப எங்களை என்ன பொறுத்தவரையில ஒன்றோ என்ன பொறுத்தவரையில ஒரு விடான்னு சொல்லலாம். வைகையை காத்திருந்தாள்ன்ற மாதிரி நாங்களும் டாக்டர் வருகைக்காக காத்திருப்போம்.
அது மற்ற இப்படித்தானே அப்பன் இன்னைக்கு சங்ககால இலக்கியங்கிறது பாருங்க அப்பன், எங்கட இனம் அழிஞ்சதுக்கு காரணம் எதிரியன்றதை விட நாங்கள் அப்பன், எங்களுக்குள்ள நாங்கள் தான்
சரியோ?
நாங்கள் அதெல்லாம் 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 பெரிய இதா இருக்கு.
பிரச்சனை.
எங்கட பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தலாம இருக்கு. என்ன இன்றைக்கு எங்கள்கிட்ட வர்ற ஆட்கள் இப்ப எங்கள்ட்ட எங்கள்கிட்ட என்ன பொறுத்தல இப்ப எனக்கு எனக்கு கிள்ளி கோப்பி பார்க்க வருவினம்.
ஆமா.
இப்ப வேலைக்கு நான் சொல்லுவேன், நான் வந்து வருத்தக்காரன் இல்லை, நீங்க வந்தீங்கன்னா தான் வருத்தக்காரன் எனக்கு தெரியும்.
ம்.
அப்ப எந்த பிள்ளைக்கு நான் சொல்லிடலாம் நான் வருத்தக்காரன், இந்த வருத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்ல. நீங்க வருவீங்கன்னு சொல்லிச்சுன்னா நான் வருத்தத்தை என்ன வருத்தம் எனக்குன்ற நான் விளங்கப்படுத்துறதுக்கு பொய் சொல்லிடலாம். அது அப்புறம் அந்த வருத்தத்தை தான் சொல்லலும். அப்ப நல்ல வர்ற நீங்க வர்றது நல்ல வராத நல்ல நீங்களாம் முடிவெடுக்கணும் சொல்லி. அப்ப
அதுகளெல்லாம் நம்பாதேங்க.
அல்ல அதான் சொல்றேன். அப்ப இதுதான் இங்கத்த சுச்சுவேஷனும் எங்கட எங்கட நிலை இந்த உலகத்துல இல்லை. ஆனா இன்றைக்கு பார்த்து இன்றைக்கு தான் ஓடி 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 பார்த்தோம்.
நான் அன்னைக்கு இல்ல, நான் உண்மையில முந்த நாள் வந்து எனக்கு ஒரு ஆள் வந்து பிரான்ஸ்ல செத்துட்டார். அவன் விட்ட ஃபோன் அடிச்சேன் நான். என் ஒரு நல்ல ஒரு உயிர் ஃப்ரெண்ட் உண்டு அவர், சரிதானே? அடிச்சா நான் பயந்து பயந்து எடுத்து காய்ச்சது எடுத்தது என்னன்னு சொன்னா, அதில் உடனே நான் போனை கண்டோன்னா அவர்கிட்ட நண்பன் தானே, அந்த பொடியனால போகுது, அவன் ஒய்ஃபால போகுதுன்னு சொல்லி. அப்ப பொடியன் உடனே என்னோட அங்கிள் நீங்களாக பொடியன் விழுந்து விழுந்து கதைச்சு வேற பாடியெல்லாம் விட்டு சிரிக்கிறான். சிரிச்சு நல்ல சந்தோஷமாயே கதைக்கிறான். மனைவிக்கு போன் அடிச்சார். ஓமா உங்களுக்கு செத்த வீடுன்னு சொன்னால் அதை நாங்கள் எப்போ எடுக்கிறேன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் பா போட்டு விட்றோம் பாருங்க என்ன. சரி சரி பாருங்க, இதுதான் உலகம்.
இதுதான்
ஆ இதுதான் உலகம். நான் பயந்து பயந்து எடுத்தது. செத்த உடனே இப்போ என்னென்னு பதில் சொல்றது குளரா போதுகள் நான் ஃப்ரெண்டு எழுதுன்னு சொன்னா அங்க அங்க
சரி
கொத்தடவாய பொண்ணேனே.
ஒரே அப்ப போய் கொண்டிருங்கள். உங்களை போல சில பொறுக்கிகள் இருக்கு தம்பி, அதுகளுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல இயலாது. நீங்கள் எல்லாம் சபைக்கு உரியாக்கள் இல்லை. சரி, நீங்க என்னத்தையும் சொல்லுங்க.
உண்மைதான்.
சபைக்கு தேப்பனார்ன்றது
சரி அதான்
இருக்கு உங்களுக்கு. வணக்கம்.
ஏன்டா நெடுக வாரது?
சரி சரி, அதை அதை எந்த புள்ளியண்டு வைப்பவே விடுங்க.
இல்ல என்ன பே என்ன பே சுரேஷ் வணக்கம், ரவுராமன் வணக்கம்.
சுரேஷ், நான் எல்லாத்தையும் தூக்கி உங்களோட தலையில போடாங்க
என்னன்னு சொன்னா
வணக்கம்.
விளங்கல
சும்மா எல்லாத்தையும் தூக்கி உங்களோட தலையில ஏன் போடுறீங்க?
வணக்கம் என்னன்னு சொன்னா அந்த
இல்ல, எந்த புள்ளியண்டா என்ன அதை நீங்க விளங்கி கொள்ளணும்.
இல்ல என்ன
கதைச்சது சின்ன போது எந்த வயசுக்குரிய ஒரு சின்ன பொடியா ஒரு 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 இருபத்தஞ்சு இருபத்தாறு வேண்டாம், எந்த புள்ளையா தான் இருக்கணும். சரி காய்ச்சி போட்டு போ.
ஜி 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 அவங்க எல்லாம் இப்படி செய்ய மாட்டாங்க.
இல்ல இப்ப
இதெல்லாம் ஒரு
என்ன
அவங்க வீட்டுல கேட்டாலே
கதைங்க.
படிக்க என்ன உங்களுக்கு அதுல அதுண்ட உங்களுக்கு அதுண்ட
இப்ப அவங்க
இல்ல
அர்த்தம் விளங்க இல்லை உங்களுக்கு.
அதான் நானும் சொன்னான்,
இல்ல இல்ல இல்ல
அந்த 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 தமிழோ அந்த தமிழ உங்களுக்கு விளங்கினா சரி.
தேவையில்லாத எல்லாம் தூக்கி தலையில போடாங்க.
ஓகே.
ஐயோ ஐயோ, அதை வேற யார்ட்டையா சொல்ல ஜனார்த்தன படிக்கிறேன்னு சொல்லலாம், அப்படி இப்படி சொல்லலாம் வந்தது அது ஒரு ஆ
இல்ல சுரேஷ், அந்த படங்கள் பார்த்து சிரிச்சு கனகாலமா போச்சு. உண்மையில அந்த வடிவேலு காமெடியன் மாதிரி அவ்வளவு சிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கு இங்க.
இல்ல இப்ப என்ன ஒரு ரவுரமன் என்ன ஒரு உண்மை சொல்ல போறேன்னு சொன்னா, அந்த ராஜுன்னு சொல்லி ஒரு இயக்கத்துல இருந்தவர் வந்து ஏழால மண்ணிலேருந்து தான் பிரபாகரனுக்கு புல் இதுல இருந்து கேட்கிறேன். அந்த மண்ணிலேருந்து ஒருத்தனை கபிலன் சொல்றதுன்னு வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா அந்த மக்கள் என்ன நினைக்கணும்னு தான் ஒரு கதை கதைக்கணும்.
வேண்டட்டும் வேண்டட்டும் வேண்டட்டும், காசால வேண்டட்டும். ஓகே, அதால பிரச்சனை இல்லை. உணர்வுள்ள ஆக்கள் எல்லாருமே அதை திரும்பி பார்ப்பினோம். ஆனா இலங்கையிலையும் வந்து அந்த உணர்வுகள் கொஞ்சம் கொஞ்சமா மங்கி கொண்டு போயிட்டுதோன்ற ஒரு சிந்தனையும் வருது எங்கட நாட்டுல. இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன சொல்லுங்க பாப்போம். எங்களுக்கு ஒரு பாசம் இருக்கு, என்னன்னு சொன்னா எங்கட நாடு எங்கட நாடு எங்கட நாடு அழியக்கூடாது, எங்கட நாடு அழியக்கூடாது, எங்கட நாட்டை இதண்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு தான்.
நாட்டுல என்னன்னா இப்ப உதாரணத்துக்கு இப்ப இல்ல நீங்க இதுல
இப்ப தூரத்துல இருக்கிற பிள்ளைக்கு தான் குடும்பத்துல கூடுதலான பாசம் இருக்கு. அங்க இருக்கிற பிள்ளைக்கு அப்படி இருக்குமோன்றது இல்லை. ஏன்னு சொன்னா அந்த தூரத்துல இருக்கிற புள்ள யோசிக்க மாட்டா, ஐயோ இந்த குடும்பத்தை முன்னேற்றணும், இந்த குடும்பத்தை விடக்கூடாது, ஒரு வீட்டை கட்டி விடணும், ஆஹ் தென்னை புள்ளையில வச்சு விடணும், அப்பா அம்மாவுக்கு சௌரங்களுக்கு உதவ சொல்லி அந்த வெளிநாட்டுல இருக்கிறவன் துடிப்பான்.
ஆமா ஆமா.
ஆனா அங்க ஊர்ல இருக்கிற ஆட்கள் அதை பற்றி பிரச்சனை, மோட்டர் சைக்கிள் மோடி தண்ணி மடிச்சு சிகரெட்டு மடிச்சு கஞ்சா அடிக்கிறவன் அடிச்சு போய் கொண்டிருப்பான். அதே மாதிரி தான் இப்ப இது நடந்து கொண்டு இருக்கு இந்த உணர்வுகள்.
அது என்னண்டா திட்டப்பட்டு நீங்கள் இப்ப அன்றைக்கு தான் ஒரு ஆய்வாளர் வந்தான் சொன்னார். இப்ப என்ன ரஜீவன் அவர் வந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பிறந்தவர். சிம்பிளா விளங்கப்படுத்தாங்க ஆய்வாளர் மாதிரி. சிம்பிள் தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பிறந்தவர், தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு அன்றைக்கு யாழ்ப்பாண பேர் வந்துட்டுது. ஒரு வயதுல இருந்தவர் இப்ப வந்து ரெண்டு ஆண்டு இதுக்குள்ள வந்து இவருக்கு வந்து வேறு ஒன்றுமே தெரியாது, தெரிய வேண்டிய தேவையும் இவர் இருக்கையில.
ம் ரஜீவன் ரஜீவன் இங்க கேள்விப்பட்ட பேரா கிடக்கு என்ன?
அந்த எங்கட மூணு பேர் இல்ல ஒரு பேர்லி
அந்த ரஜீவன் இப்ப இவற்றை இவற்றை மூன்று பேர்ல அந்த அதிபரா இருக்கிறவர் ஒரு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தான் பிறந்த இன்றைக்கு ஆய்வாளர்
ஆ ஒரு வரலி. ஓகே ஓகே.
புத்தகத்தோட வெறியில உண்டு, அது படிச்சதுதான் அதுக்கு அறிவு இல்லை அதுக்கு.
அவங்கெல்லாம். அப்ப அவங்க சொல்ற அறிவில்லைன்றதுல வேண்ட அவங்களோட ஃப்ரேமே வந்து வேற. யாழ்ப்பாணத்துக்கு இருந்தாக்கு அந்த அந்த இதுல இருந்த இதுக்குள்ள மாட்டு இஞ்சால இருந்தாக்கள் அப்ப வேண்ட ஃப்ரேமே வந்து வேற தானே. இருந்தா எல்லாருக்கும் இந்த
இல்ல அது வந்து தம்பி, அது வந்து அதாவது வந்து அரசியல் என்ற பசிக்கு கிடைச்ச எலும்பு துண்டுகள், அவ்வளவுதான். அந்த அதுகளுக்கு வந்து அதில் நாயல் அதில் வந்து அரசியல் என்று ஆசைப்பட்டு அதுகளுக்காண்டி போறவன் வந்து போய் கொண்டானே இருப்பான்.
இல்ல,
என்ன பதவி யோசிச்சு பாருங்க. வெள்ளக்காரன் இலங்கையை வந்து ஆண்டைக்கு எங்கேயாவது வெள்ளக்காரன் வந்து வெள்ளக்காரருக்கு பின்னால வந்து எங்களை இனங்களை காட்டி கொடுத்தும் ஒவ்வொரு ஒருத்தனை வீடு வீடா அவன் அங்க அதை இதண்டை எல்லாம் காட்டி கொடுத்து அழிச்சது வந்து வெள்ளக்காரனுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த இருக்கிற அந்த எங்கட இனம்தான் அதெல்லாம் செய்தது. சரிதானே? அதே மாதிரி தான் இன்றைக்கு வரைக்கும்.
அது மட்டும் இல்ல, கபிலன்றவன் ஏழாலையில பிறந்தவன். ஏழால மண்ணிலிருந்து பிரபாகரனுக்கு டெக்னிக்கல் பேச்சேர்ந்து சகலையும் செய்த ராஜு அண்ணன் அந்த மண்ணில பிறந்தவன் போய் எம்பிபியோட நிக்கிறான்னு சொன்னா இவன் எப்படிப்பட்ட கேவலம் கட்டவன் இருப்பான். அவன் படிச்ச அவன் கேம்பஸ்ல வந்து இதா இருக்கு, எலெக்ஷன் ஆயிருக்கான்னு சொன்னா அவனுக்கு சரித்திரம் தெரிஞ்சுக்கணுமே இருக்கணும்.
அது மாதிரி ராஜுவண்ணன் மாத்திரம் இல்ல,
அப்படிப்பட்டவன் போயிருக்கான்னு சொன்னா அவனை பற்றி
இல்ல
ராஜுவண்ணன் வைஃபும் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய போர்க்கப்பல்களே சண்டை செய்து மீட்டு கொண்டு வந்து கரையில நங்கூரமிட்டால் தான் ராஜுவண்ணன் வைஃப்.
ஆ அந்த மண்ணில பிறந்தவன் போய் இப்ப எம்பிபி அரசாங்கத்தோட நிக்கிறான்னு சொன்னா இவன் எப்படி கேவலம் கெட்டவன்?
அவ அங்க இருக்கிறாவோ இல்லையோ என்ன தெரியாது.
இவன் இவன் படிச்சவனா இல்ல வேற என்ன வேற எதுமால அதை கதைக்கணும் என்ன மக்கள்.
சரி, இதை நீங்க உணர்த்தி விடுறீங்களோ அவ்வளவு காணும்.
இல்ல அவன் அங்க ஏழால இருக்கிறவன் என்னட்டு கண்டனமாட்டு வந்தவன்.
நான் இன்றைக்கு கொண்டு பார்த்தேன்னா ஞாபகம் வரையில யாரும் பார்த்திருந்தா சொல்லுங்க.
எனக்கு அது
அந்த தமிழ் குமரனும் அந்த குமரன் வந்து பாராளுமன்ற கதைக்கே ஏதோ ஒரு நீதி விசாரணை செய்யப்பட வேணும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா உண்மையிலேயே எங்கட எங்கட எங்களுக்கான ஐநாவுக்கான விசாரணை தேவையில்லை என்று சொல்லி போட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கதைச்சா நான் ஞாபகம் வச்சுதான் மறந்து போனேன். நேரம் இருந்து அடுத்தாங்க தகவலை. ஒரு தேவையில்லாத ஒரு விசாரணை அரசாங்கம் செய்ய வேணும், அரசாங்கம் தீர்வு வழங்கணும்னு சொல்லி போட்டு சொன்ன பதிவு பார்த்தேன் நான் இன்றைக்கு. ஆனா இதே அதே தமிழ்குமரன் என்ன சொன்னவர் என்றால் ஐநா தொடர்பான எங்கட அதாவது எங்கட இன தொடர்பான விசாரணை தேவையில்லை என்ற வசனத்தை சொல்லியிருந்தவர். அப்ப இவரைத்தான் நாங்கள் இவர் போன்ற தலைமைத்துவ பண்புகள் கொண்ட எங்கட இனத்துக்காக கதைக்க முடியாதவர்களைத்தான் நாங்கள் தெரிவு செய்து வச்சிருக்கிறோம். இந்தியாவில பிரதேச சபையிலே நாங்கள் திருப்பம் அவையிட்ட கொண்டே கொடுத்து போட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அடுத்த கட்டம் போப்போகுது.
ம்
இல்ல அது
விஜய வீரா வணக்கம்.
விஜய வீரன், விஜய வீரன் முதல்ல ஒரு விஜய வீரன் சொல்லுங்க அம்பி. முருகன் படத்தோட வந்திருக்கிறீங்க, ஏதோ சொல்றத நல்ல வார்த்தையா சொல்லுங்க. எங்களால அடி வேண்டி சண்டை பிடிச்சி இயலாது ராஜா.
களைச்சி போ.
இல்ல, அதெல்லாம் நீங்கள் இப்ப
தம்பி விஜய வீரன் வாங்கோ.
விஜயவீரண்ணா வணக்கம், வாங்க. அவர் இப்பொழுது நித்திரை கொள்கிறார், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார்.
இப்படி ஒரு பாடி பாத்துறான் சுரேஷ் அண்ணன்.
ஆமா.
ஒரு ஒரு மனைவிட்ட போய் புருஷன் சொல்றார், இன்னாருக்கு ரெண்டு பஞ்சாதி, இன்னாருக்கு ரெண்டு பஞ்சாதி, இன்னாருக்கு ரெண்டு பஞ்சாதி என்று.
முருகனுக்கு.
அப்ப அவ சொல்றா, எங்கட வரலாற்றுல ஏதோ அஞ்சு புருஷன் அஞ்சு புருஷன் வச்சிருந்தே இல்லை. அதுல வடிகால பாடி எப்படி என்றால் அவர் சொல்றார், எனக்கு அவ சொல்றா உங்களுக்கு ஒரு தெரிவு தான் இருக்குது, ஒரு ஆள் தெரிவு செய்யறதுக்கு ரெண்டு பஞ்சாயம்னா ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கிறீங்க, ஒரு பஞ்சாயத்து தெரிவு செய்ய போறீங்க, ஓகே.
Yeah.
ஆனா பாஞ்சாலி என்ற வாக்கு அஞ்சு புருஷன், நான் இப்ப ஒன்றுதான் வச்சுக்க, எனக்கு நாலு தெரிவு இருக்குது.
நல்லா கோடியாது.
வரலாறு வேற.
ஓ
ஐயோ ஐயோ எல்லாத்தையும்.
வீரண்ணா போட்டிருக்கார், நீங்க கதைங்க, தாங்கள் தான் கேட்கிறாராம். எங்களே கதை கேட்டான்.
Thank you.
Ah right. கீழே ஒரு தம்பி பதிவு போட்டிருக்காரு.
Nice day.
யாரு? சுரேஷ் அண்ணன்.
ஆ
யாழ் நூலகம் எரிப்பு பற்றி பதிவு இப்ப கீழே ஒரு தம்பி போட்டிருக்கார். நான் வணக்கம். அப்ப அந்த தம்பி ப- பதிவு போட்ட ஆளுக்கு அஹ் இப்ப அதாவது வந்து இந்த திருக்குமரனும் அந்த குமரன் சொல்லியிருக்கிறார், யாழ் நூலகம் எப்படி எரிக்கப்பட, அதாவது வந்து இப்ப ஜேவிபின்ற அந்த இளம் ச- சமூகம் கொல்லப்பட்டதுக்கு விசாரணை தண்ட மாதிரி யாழ் நூலகம் ஆறால் எரிக்கப்பட்டது என்று சொல்லி விசாரணை செய்யப்பட்டு அவைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேணும்னு ஒரு கருத்தை வந்து ஆக்கப்பூர்வமா முன் வச்சிருக்கிறார் திரு- திருக்குமரன் அவர்கள்.
ஆ ம்
அப்ப இதே திருக்குமரன் ஆமாம்
அந்த பிரதேசம் என்ன பிரச்சனைண்டா, அது வந்து உண்மையில அவிகளுக்கு வந்து இந்த யூஎன்பியில இருக்கிற ஆத்திரத்துல சரிதானே இதுக்குல்ல இப்ப யூஎன்பி எரிச்சன்றது எல்லாருக்கும் தானே தெரியும். எங்க இது வரைக்கும் விசாரணை நடந்தது? உண்மை காமினி திசாநாயக்கா தான் அதை
இல்ல
இல்லையா, நான் என்ன
எரிச்சவர்.
சுரேசன், நான் வந்து சொல்றேன், ரவுனா கோவிக்கான் கேட்கறேன்.
சொல்ல வரேன் சுரேஷ் அண்ணன்,
அந்த ஜேமல்ல தெரியுமா ஒரு அலியன்னு சொல்லி என்ன தனுசான்னு சொல்லி கொண்டு விட்டுக்கிறது,
அப்ப
தனுஷா
அது ஒரு கேவலம் கட்ட அதே மாதிரி ஒரு இதுதான் இந்த நாய்.
ம்.
ம், இல்ல எனக்கு என்ன சிரிப்புன்னால் நூலகத்துக்கு விசாரணை செய்யணும்னு சொன்ன த- த- திருக்குமரனும் தமிழ்குமரன் ஏன் ஐநா ஐநாண்ட விசாரணைக்கு அரசாங்கம் தன்னக்கூடாது, அரசாங்கம் அடுத்த கட்டத்துக்கு போய் இந்த தமிழ் மக்களுக்கான தீர்வு தீர்வுடா எங்கட இனப்படுகொலையை விசாரிக்கணும் தவிர சொன்னாங்க.
ஓ பாருங்க,
இதை கதைக்கிறவருக்கு அது தெரியாதா?
அவர் யாழ்ப்பாணம் ஆதரவாளர் தான் அப்ப அவர் சொல்ல மாட்டார்.
இல்ல உண்மையில அதுக்கு அந்த கேள்வி கேட்டாக்கு தான் அவர் சொன்னவர் வந்து உனக்கு அஹ், சமஸ்டி தெரியுமா, உனக்கு இது தெரியுமா, போயிரன்னு சொல்லி போட்டிருந்தவன் பேந்து கேட்க சொன்னா வந்து தேர்தல்.